வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மதுரை ஸ்டைலில் கோழி உப்பு கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சோம்னா சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நீங்கள் ட்ரையாகவும் பண்ணிக்கலாம், நல்லா சுருளை வதக்கி எடுத்தோம்னா சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் பிடிக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கோழி உப்பு கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் நல்லா ஒரு 300 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் வந்து அப்படியே முழுசாகவே போடுறேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இந்த உப்பு கறிக்கு எவ்வளோக்கு நம்ம சிக்கன் எடுக்கிறோமோ அதுக்கு சரிக்கு சமமாக கூட நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுவும் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குறைஞ்சது அரை கிலோவுக்கு ஒரு கால் கிலோவாவது வெங்காயம் சேர்க்கணும். ஸோ அந்தளவுக்காக வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு கம்மியாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வராது. உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரை கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா அரை கிலோ கூட நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அது கூடவே வரமிளகா, இதுதான் காரத்துக்கு, அதனால் நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 30 வரமிளகா எடுத்துருக்கேன். எல்லாமே சின்ன சின்ன வரமிளகா, அதனால் நான் வந்து ஒரு 30 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டு ரெண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டி மிளகா, அதனால் நான் வந்து ஒரு 30 கிட்ட எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சைஸு தான் இருக்கும். இது அந்த அளவுக்கு தான் குட்டி குட்டியாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்தோம்னா வெங்காயமும் நல்லா வதங்கிரும். அந்த மிளகாயிலையுமே பார்த்திங்கன்னா உப்பு நல்லா இறங்கிரும். நம்ம சிக்கன்லாம் போட்டு வேக வைக்கும்போது அந்த சிக்கனோட ஜூஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மிளகாய் எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்த மிளகாய் கிள்ளியே சாதத்தில் பரட்டி சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் இப்போவே நம்ம உப்பு போட்டோம்னா தான் அந்த மிளகாயில உப்பு பிடிக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், ஒரு 5 துண்டு இஞ்சி. இஞ்சியோட ஃப்ளேவர் கம்மியாக இருக்கணும், பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுனால சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இதுவும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக நான் அதாவது வெங்காயம் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து நார்மலாக சேர்க்க மாட்டாங்க, சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நார்மலாகவே நான் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்சோம்னா சின்ன வெங்காயமும் போட்டு தான் அரைப்பேன், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நம்ம வந்து ட்ரையாக பண்ணும்போது அந்த வெங்காயம்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி மொறு மொறுன்னு வரையில சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த உப்பு வறுவல் இங்கே கிரேவியாக வச்சு சாப்பிட்றது மாதிரி இருந்துச்சுனாலும் அது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம். நான் வந்து போன் உள்ளது தான் எடுத்திருக்கேன், எலும்புள்ளது. எலும்புள்ளது எடுத்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை போன்லெஸ்ஸாக தான் வேணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட விருப்பம். இது வந்து நாட்டுக்கோழிலையும் பண்ணலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து பிராய்லர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ வர பிராய்லர் எல்லாமே நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்குது, வேகவே வேகாததுனால நான் வந்து இன்றைக்கி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா அப்படியே தண்ணி விட ஆரம்பிக்குது. இன்னும் நல்லா தண்ணி விட்டு வரட்டும். இப்போ இதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பக்கத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நான் நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் வந்து அதாவது 800 கிராமுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். நீங்கள் வந்து குக்கரில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு கூட கிராம் வந்து 1 கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குக்கரில் வச்சா தான் நல்லா வரும். இல்லைன்னா வேகிறதுக்கு டைம் ஆகும். இதே மெத்தடில் நீங்கள் கடாயில் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் வைப்பேன். குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேணால் ட்ரை ஆக்கிக்கலாம் நம்ம. ஸோ நான் அந்த மெத்தடு தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். குக்கரை மூடி வச்சுட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம்லாம் போயிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம இன்னும் நல்லா வத்த விடணும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு இது மட்டும்தான் சேர்ப்பாங்க, மிளகெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மிளகாத்தூளும் கொஞ்சமாக சேர்க்குறதுனா நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஆனால் ட்ரெடிஷ்னலாக இப்படி தான் பண்ணுவாங்க, இதில் வேறு எதுவும் சேர்க்க மாட்டாங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இது அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொஞ்சம் அப்படியே திக்காகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 30 மிளகா சொன்னேன். ஆனால் இதுவே காரம் இல்லை. அதனால் காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகா வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒருவேளை உங்களுக்கு காரம் பத்தலை, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் இறங்கிடும். அதாவது காரம் இல்லைன்னா நான் சொல்கிறேன். இப்போ சிம்மில் விட்டுடலாம். அப்படியே நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இப்போ நமக்கு அருமையான உப்பு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இன்னும் நல்லா ட்ரையாக வைக்கிறதுனாலும் நீங்கள் ட்ரை ஆக்கிக்கோங்க. நான் வந்து இதோட அமர்த்திக்கிறேன். இப்படியே இருந்துச்சுன்னா சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அந்த மசாலாவோட. இன்னும் நல்லா ட்ரை ஆக்குனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக வரும். இப்போ வந்து அமர்த்திடலாம்.
லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கருவேப்பிலை ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். அது இந்த மாதிரி கிள்ளிட்டு போடும்போது ஃப்ளேவர் சூப்பராக வரும். சிக்கனுமே அருமையாக வந்துருச்சு, நல்லா அப்படியே உடஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்றதுக்கு.